ஹெல்த்தியான Kambu murukku செஞ்சு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள.
கம்பு மாவு ஒரு கப், பொட்டுக்கடல மாவு அரை கப், வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் தேவையான அளவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கம்பு மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் அரை கப்பு பொட்டுக்கடல மாவை சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாங்க. வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வெண்ணெய் போடுவாங்கங்க. நான் இன்றைக்கி எண்ணெயை சூடு பண்ணி ஊற்ற போகிறேன். நான் ரீஃபைண்ட் ஆயில் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு நூறு எம்எல் இருக்குங்க. அதை வந்து சூடு பண்ணி இந்த முறுக்கு மாவில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு மறுபடியும் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மாவை பிணைஞ்சு கொடுத்துக்கலாங்க. இந்த சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றுறதுனால முறுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வரும். தண்ணி பத்தலைன்னா இன்னும் தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணுங்க. இந்த பதத்தில் இருந்தால் தான் முறுக்கு போடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்ம.
கடாயை வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். முறுக்கு போடுறதுக்கு தேவையான எண்ணெயை சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, ஆனால் சூடாகிற அளவுக்கு பார்த்துக்கலாம். முறுக்கு பொடியில் எண்ணெய் தடவிட்டு மாவை போட்டு மாவை நல்லா முறுக்கு புழிஞ்சு எடுத்துக்கிறேங்க. புழிஞ்சு வச்ச முறுக்கெல்லாம் எண்ணெயில் போட்டுக்கலாங்க. ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு ஒரு முறுக்காக மெதுவாக திருப்பி போட்டுக்கலாங்க, உடையாமல். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். முறுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம சல்லடை கரண்டி வச்சு முறுக்கை எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் வடியணும் கீழே, அதனால் சல்லடை கரண்டி வச்சு முறுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட Kambu murukku ரெடி. செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியான Kambu murukku ரெடி. இது அயன் அதிகமாக இருக்குது கம்பில், அதனால் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப சத்து. சிறுதானியங்களில் இதுவும் ஒன்றுங்க. சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.
For watching, like and subscribe.